வினாயன் 1. நெடுநல்வாடையின் பாவகை என்ன? ஆ வெண்பா, ஆ சிந்துப்பா, இ கலிப்பா, இ ஆசிரியப்பா. சரியான விடை இ ஆசிரியப்பா. வினாயன் 2. மதுரை கணக்காயனார் மகனார் யார்? ஆ நக்கீரர், ஆ பாண்டியன் நெடுஞ்செழியன், இ உத்தம சோழன், இ தண்டி. சரியான விடை ஆ நக்கீரர். வினாயன் 3. உத்தம சோழன் எழுதிய முதல் கல் சிறுகதையில் இடம்பெறாத கதாபாத்திரம் எது? ஆ மருதன், ஆ மாரிமுத்து, இ காளியப்பன், இ நடராசன். சரியான விடை இ நடராசன். வினாயன் 4. முதல் கல் சிறுகதையில் இடம்பெறும் தாவரம் எது? ஆ காட்டாமணக்கு செடிகள், ஆ பார்த்தீனியா செடிகள், இ கருவேல மரங்கள், இ சீமைக்கள்ளி. சரியான விடை ஆ காட்டாமணக்கு செடிகள். வினாயன் 5. நாகூர் பிச்சை என்ற பெயருக்குரியவன் யார்? ஆ மருதன், ஆ காளியப்பன், இ பிரேம்குமார், இ மாரியப்பன். சரியான விடை இ பிரேம்குமார். வினாயன் 6. முதல் கல் சிறுகதையில் இடம்பெறும் மருதனின் மனைவியின் பெயர் என்ன? ஆ மல்லிகா, ஆ அல்லி, இ முல்லையம்மா, இ வெள்ளையம்மா. சரியான விடை ஆ அல்லி. வினாயன் 7. உத்தம சோழனின் முதல் கல் சிறுகதை உணர்த்தும் கருத்து யாது? ஆ ஒற்றுமையே பலம், ஆ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, இ இக்கரைக்கு அக்கறை பச்சை, இ பெண் புத்தி பின் புத்தி. சரியான விடை அ ஒற்றுமையே பலம். வினாயன் 8. தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதியவர் யார்? ஆ மாயூரம் வேதநாயகம், ஆ ம.பொ.சி, இ ஆறுமுக நாவலர், இ பரிதிமாற் கலைஞர். சரியான விடை அ மாயூரம் வேதநாயகம்.
வினா எண் 9. மாயூரம் வேதநாயகம் பிள்ளையின் ஆளுமை திறமையில் அடங்காதது பின்வருவனவற்றுள் எது? ஆ. நீதிபதி, ஆ. நகரமன்ற தலைவர், இ. ஓவியர், இ. நாவலாசிரியர். சரியான விடை இ. ஓவியர். வினா எண் 10. ஐயப்ப மாதவன் பிறந்த ஊர் எது? ஆ. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை, ஆ. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு, இ. திருச்சி மாவட்டம் லால்குடி, இ. வேலூர் மாவட்டம் துறைப்பாடி. சரியான விடை அ. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை.
வினா 1. திருக்குறளை முதன் முதலில் தஞ்சையில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? விடை ஞானப்பிரகாசன். வினா 2. திணைமாலை 150 என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை கனிமேதாவியார். வினா 3. ஏனாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டது? விடை 81. வினா 4. ஏனாதி குறிக்கும் மருந்து பொருட்களின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை 6. வினா 5. சிலப்பதிகாரம் போற்றும் ஆடலரசி யார்? விடை மாதவி. வினா 6. கவுந்தியடிகள் கண்ணகியையும் கோவலனையும் யாரிடம் அடைக்கலப்படுத்தினார்? விடை மாதரி. வினா 7. கன்னியர் எழுவருள் இளையவள் யார்? விடை பிடாரி. வினா 8. தாருகன் என்ற அசுரனின் பரந்த மார்பை பிளந்தவள் யார்? விடை துர்க்கை. வினா 9. கணவனை இழந்த மகளிருக்கு எவ்விதத்திலும் ஆறுதல் கூற இயலாது என கூறியவர் யார்? விடை கோப்பெருந்தேவி. வினா 10. இளங்கோவடிகள் துறவு பூண்டு தங்கிய இடத்தின் பெயர் என்ன? விடை குணவாயிற் கோட்டம்.
வினா 11. சிலப்பதிகாரத்தின் பெரும் பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை காண்டம். வினா 12. சிலப்பதிகார கதையின் உருவம் யாது? விடை இசை நாடகம். வினா 13. இணையடி தொழுது வீழ்ந்தனலே மடமொழி இவ்வடியில் மடமொழி என குறிப்பிடப்படுபவர் யார்? விடை கோப்பெருந்தேவி. வினா 14. புல்லுரு புன்கண் தீர்த்தோன் யார்? விடை சிபி சக்கரவர்த்தி. வினா 15. அரும்பெறல் புதல்வனை ஆழியில் மடித்தோன் யார்? விடை மனுநீதி சோழன். வினா 16. 1000 படகுகளுக்கு தலைவன் யார்? விடை குகன். வினா 17. கம்பர் பிறந்த ஊர் எது? விடை தேரழுந்தூர். வினா 18. குகன் வாழ்ந்த நகரத்தின் பெயர் யாது? விடை சிருங்கிபேரம். வினா 19. சிலை 70 என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை கம்பர். வினா 20. குகப்படலத்தை இவ்வாறும் அழைப்பார்கள். விடை கங்கை படலம். வினா 21. பன்னவன் வருக என்னை பிரிவினன் விரைவில் புக்கான் இவ்வடியில் பன்னவன் என குறிப்பிடப்படுபவன் யார்? விடை இலக்குவன். வினா 22. துடு என்னும் பறையை உடையவன் யார்? விடை குகன். வினா 23. தாமரை நயனத்தான் என குறிப்பிடப்படுபவன் யார்? விடை ராமன். வினா 24. நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? விடை பன்னாடு தந்த மாறன் வழுதி. வினா 25. மிலை என்னும் ஊரில் பிறந்தவர் யார்? விடை மிளைகிழான் நல்வேட்டனார். வினா 26. அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை நற்றிணை. வினா 27. பொன்னும் துகிரும் எனும் பாடலின் ஆசிரியர் யார்? விடை கண்ணகனார். வினா 28. துகிர் என்பதன் பொருள் யாது? விடை பவளம். வினா 29. தம் வீட்டிலுள்ள அனைத்து பொருட்களுக்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் சூட்டியவர் யார்? விடை அப்பூதியடிகள்.
வினா 30. சேக்கிழார் பிறந்த ஊர் எது? விடை குன்றத்தூர். வினா 31. கூரையின் மேல் சேவல் உள்ளது. இது எத்தனையாவது வேற்றுமை உருபு? விடை ஏழாம் வேற்றுமை உருபு. வினா 32. பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் வடித்து தந்தவர் யார்? விடை பாரதிதாசன். வினா 33. பொருள் தருக. உதுக்கான். விடை சற்று தொலைவில். வினா 34. அபிதான சிந்தாமணியை தொகுத்தவர் யார்? விடை சிங்காரவேலனார். வினா 35. திராவிட மொழிகளின் தாய்மொழி தமிழ் என பறைசாற்றியவர் யார்? விடை கால்டுவெல். வினா 36. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? விடை சென்னை. வினா 37. நாட்டுப்புற பாடல்களின் வேறு பெயர் என்ன? விடை வாய்மொழி இலக்கியம். வினா 38. கவியரசு என்னும் பட்டத்தை முடியரசனுக்கு வழங்கியவர் யார்? விடை குன்றக்குடி அடிகளார். வினா 39. நடுவணரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எது? விடை 2004. வினா 40. ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கியவர் யார்? விடை மு.சி. பூர்ணலிங்கம். வினா 41. விடிவெள்ளி என்னும் புனை பெயரை கொண்ட கவிஞர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். வினா 42. உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை தால் சுதாய். வினா 43. பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? விடை வால்ட் விட்மன். வினா 44. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? விடை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். வினா 45. அரிசி என்னும் தமிழ் சொல் ஒரைசா என்று எம்மொழியில் வழங்கப்படுகிறது? விடை கிரேக்கம். வினா 46. எந்த நாட்டில் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? விடை உருசியா.
வினா 47. கூடலில் ஆய்ந்த ஒண்தீந் தமிழின் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை திருவாசகம். வினா 48. முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இஃது எவ்வகை வழு? விடை வினாவழு. வினா 49. அன்னம் நுனிநா வருட பிறக்கும் எழுத்துக்கள் எவை? விடை ரா ழா. வினா 50. நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? விடை அர்ஜுனன்.